4 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 4ல் பழைய பேங்கிள்ஸ் நிறைய இருக்குது அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம பழைய பேங்கிள்ஸை தூக்கி போடாமல் அழகாக ரீயூஸ் பண்ணி நம்மளுடைய வீட்டை டெக்கரேட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அட் the same time நீங்கள் உங்கள் வீட்டை ஆர்கனைஸ் பண்ணவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த வளையலை வந்து பார்த்தீங்கன்னா நான் அரேஞ்ச் பண்ணுற மாதிரி அரேஞ்ச் பண்ணி கலர் டேப் போட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஒரு பேங்கில் பாட்டமில் வச்சிருங்க. அடுத்த ரெண்டு பேங்கில் அந்த ஒரு பேங்கிள் பாட்டமில் வச்சுக்கோங்களா, அதை சுற்றி 4 பக்கங்களையும் கவர் பண்ணுற மாதிரி நீங்கள் டேப் போட்டு கலர் டேப் போட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க. கலர் டேப் தான் போடணுன்றது இல்லை, நீங்கள் கயிறு கூட கட்டி விட்டுக்கலாம். கலர் டேப் போட்டிங்கன்னா இன்னும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்குன்றதால நான் கலர் டேப் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே நேரத்தில் ஈஸியாகவும் இருக்குங்க டேப் போட்டு ஒட்டும்பொழுது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் 4 கார்னர்லையும் அழகாக அந்த பேங்கில் வச்சு ஒட்டி முடிச்சேங்க. ஒட்டிட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இப்போ மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேங்கிள் ஆடாமல் இருக்கிறதுக்காக ரெண்டு ரெண்டு பேங்கிளாக சேர்த்து சேர்த்து கலர் டேப் போட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி டைட் பண்ணும்போது உங்களுக்கு நீங்கள் எந்த ஸ்ட்ரக்சரில் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ அதே ஸ்ட்ரக்சரில் கொண்டு வர முடியுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒட்டி முடிக்க போகிறேன். இப்போ நம்ம மற்ற ரெண்டு சைடையுமே அழகாக நம்ம டேப் போட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம ஒட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பா ஷேப்பில் ஒரு பவுல் ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிள் வந்து கிடைக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பக்கங்களையுமே நான் ஒட்டி முடிச்சிட்டேன். பாருங்க, இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு கடைசியாக கிடைக்கும். இப்போ நான் பாட்டமில் வச்சிருக்கீங்களா அந்த பேங்களுடைய சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையை பெயிண்ட் பண்ணிட்டு அதுக்கு மேலே ஒரு பேங்கில் வந்து ஒட்டி எடுத்திருக்கேன். அந்த கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையை வந்து கீழே வச்சிருக்கீங்களா பாட்டமில் அந்த பேங்கில் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அந்த கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையை சுற்றி ஒரு லேஸை வந்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். இந்த லேஸை நீங்கள் அழகாக வந்து இந்த மாதிரி நான் எப்படி ஒட்டணும் அந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ரெடி பண்ணிட்டேன். நம்மளுடைய சூப்பரான கேண்டில் ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் லேஸ் அப்ளை பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் கலர் டேப் கூட அந்த கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையை சுற்றி ஒட்டி எடுத்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை நம்ம அழகான ஒரு கேண்டில் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாங்க. பாட்டமில் வந்து அந்த கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டைக்கு மேலே நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய கேண்டில் வந்து ஏற்றி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கேண்டில் ஸ்டாண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, லைக் பண்ணாமே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. வீடியோஸ் பார்த்துட்டு என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க, அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.